ஜோசியர் சொன்ன பரிகாரம் விஜயாவுக்கு தேவைதான் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. Siragadikka Aasai சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கலாங்கிறத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீனா வந்து எல்லாத்துக்கும் பூ கொடுத்துட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் முத்து வந்து வீட்டுக்கு வராங்க. என்ன மீனா சமைச்சிட்டியா, நான் சாப்பிட்லாமா, எனக்கு ரொம்பவே பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மீனா கிட்ட இருந்து ஒரு ரியாக்ஷனுமே வராது. என்ன மீனா ரொம்பவே அமைதியாக இருக்க, என்னாச்சு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, நான் காலையில் பூ கொடுக்க போனேன்னா அங்கே என்ன ஒருத்தவன் பைக்கில் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தான். நான் கூட பயந்துட்டு வித்யா வீட்டுக்கு போயிட்டு ரிட்டன் அவன் போனதுக்கப்புறம் தான் நான் திருப்பியும் வந்து நம்ம வீட்டுக்கே வந்திருக்கேன். அவன் என்னோட பேரெல்லாம் கேட்டாங்க, நானும் டென்ஷனாகி கத்திட்டு வந்துட்டேன். என்ன மீனா சொல்கிற, இப்படியுமா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க நான் தான் சொல்கிறேன்ல அப்படின்னோடனே, சரி மீனா நீ நாளைக்கு போ, நான் உன்னை பின்னாடியே தொடர்ந்து வரேன், எவன் தான் என்னதான் பண்ணுறாங்கிறத நான் பார்த்துக்கிறேன். வித்யா வீட்டில் வேற ரோஹிணி இருந்தாங்களா, எனக்கு அது வேற பயமாக இருக்குங்க, அத்தைகிட்ட எல்லாத்துக்கிட்டையும் வந்து சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொன்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க பார்லர் அம்மா, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. பார்வதி வந்து விஜயா வீட்டுக்கு வராங்க. விஜயா நான் உன்னை பார்க்கலான்ட்டு வந்தேன், நான் ஃபோன் பண்ணாலும் நீ எடுக்கவும் மாட்டேங்கிற, எனக்கு மனசு ரொம்பவே கஷ்டமா இருக்கு விஜயா, எத்தனை வருஷமா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தோம். ஆமா இப்போ என்ன அதுக்கு, நானும் தான் நிறையா தடவை உன்கிட்ட சொன்னேன் அந்த விஷயத்த நீ யார்கிட்டயும் சொல்லாதன்னு சொல்லிட்டு, ஆனால் முத்து வந்தோடனே நீ சொல்லிட்டல, எனக்கு அதுலேருந்து உன் ஃப்ரெண்ட்ஷிப்பு எதுவுமே எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது, அதனால தான் நீ ஃபோன் பண்ணாலும் நான் எடுக்கவே மாட்டேங்கிறேன். இல்லை விஜயா உனக்கு தான் முத்துவை பற்றி தெரியுமில்ல, கொஷின் மேலே கொஷின் கேட்டாங்களா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அதனால தான் நான் உண்மையெல்லாம் சொல்லிட்டேன். ப்ளீஸ் விஜயா நீ எப்பயும் போல் என்கிட்ட பேசணும், எப்பயும் போல் நீ என் வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு போனாதான் எனக்குமே ரொம்ப பிடிக்கும், நீ வந்து இப்படி இருக்கிறது எனக்கு சுத்தமாகவே பிடிக்க மாட்டேங்குது விஜயா அப்படின்னு சொன்னே, சரி நான் வந்துடுறேன் அப்படின்றாங்க. மனோஜ் வந்து ஜோசியர்லாம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா இந்த மாதிரி மூணு முட்டை செய்வினை வச்சு வச்சாங்களா, நான் ஜோசியர் போய் பார்த்துட்டு வந்தேன், அவங்க நிறைய பரிகாரம் சொன்னாங்க, நீங்களும் நானும் செய்யணுமா அப்படின்னு சொன்னே விஜயாவுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. விஜயா அந்த பரிகாரம் செஞ்சு முடிப்பாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.